அது மாத்திரமல்ல, நீங்க ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து யாத்திராகமம் பதி பதினேழாம் அதிகாரம் ஆறாவது வசனம் படிச்சு பார்த்தீங்கன்னா, அங்கே ஓரேபிலே நான் உனக்கு முன்பாக கன்மலையில் நிற்பேன், அந்த கன்மலை அடி, அப்பொழுது ஜனங்கள் குடிக்க அதிலிருந்து தண்ணீர் புறப்படும். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? எல்லாம் கரெக்டாக கவனிங்க. இங்கேயும் தண்ணீர் பிரச்சனை தான். ஆ, மோசே என்ன சொல்றாரு? ஆண்டவர் நான் அந்த கண்மலை மேல வந்து நிற்பேன், அந்த கண்மலையை அடி. சொல்லுங்க, கண்மலையே. ஆண்டவர் எங்க வந்து நிக்கிறாரு? கண்மலை மேல் நிக்கிறாரு. நின்ற பிறகு தான் அடிக்க சொல்றாரு. இது வந்து பதினேழாம் அதிகாரம் ஆறாவது வசனம். அதே நீங்க எண்ணாகமம் எண்ணாகமம் இருபதாம் அதிகாரம் எட்டாம் வசனம் வாசித்து பார்த்தீங்கன்னா, எண்ணாகமம் இருபது எட்டு வாசிங்க. அங்க பார்த்து ஆ,
நீ கோலை எடுத்துக்கொண்டு நீயும் உன் சகோதரனாகிய ஆரோனும் சபையாரை கூடி வர செய்து அவர்கள் கண்களுக்கு முன்னே கன்மலையை பார்த்து பேசுங்கள்.
கூடி வர செய்து அவர்கள் கண்களுக்கு முன்பாக கண்மலையை பார்த்து பேசுங்கள்,
அப்பொழுது அது தன் தன்னிடத்தில் உள்ள தண்ணீரை கொடுக்கும்.
அப்பொழுது அது தண்ணீரத்தில் இருந்த தண்ணீரை கொடுக்கும். கரங்களை தட்டி மகிமை பார்த்துங்க. அல்லேலூயா. இப்படி நீ அவர்கள் கண்மலையில் இருந்த தண்ணீர் புறப்பட்டு பண்ணின சபையாருக்கு அவர்கள் மிருகங்கள் குடிக்க கொடுப்பாய். யாத்திரை பதினேழாம் அதிகாரத்துல கண்மலையை அடிக்க சொல்றாரு. எண்ணாகமம் இருபதாம் அதிகாரத்துல கண்மலையை பார்த்து பேச சொல்றாரு. அன்பானவர்களே, பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரே தடவை அடிக்கப்பட வேண்டும், மற்ற தடவை அறிக்கை பண்ணப்பட வேண்டும். ஒரு தடவை அடிக்கப்பட வேண்டும், மற்ற தடவை அறிக்கை பண்ணப்பட வேண்டும்.